திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட விரும்புவோருக்கான விருப்ப மனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெற்றது. இது தொடர்பாக தொலைபேசி வாயிலாக இணைந்துள்ள நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவா, இன்றுடன் விருப்ப மனு தாக்கல் நிறைவு பெற்றுள்ளது. எவ்வளவு பேர் விருப்ப மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர்? கூடுதல் விவரங்களை சொல்லலாம்.
திமுக சார்பாக நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுபவர்கள் விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று திமுக தரப்பிலே கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திலே அதற்கான விண்ணப்ப படிவங்களானது விற்கப்பட்டு வந்தது. கடந்த ஒன்றாம் தேதி முதல் அந்த விருப்ப மனு பெற்றவர்கள், அந்த விருப்ப மனுவை கொடுப்பதற்காக விண்ணப்ப படிவங்கள் பெற்றவர்கள் மீண்டும் திரும்ப அளிப்பதற்கான கால அவகாசமானது தொடங்கியது. நேற்றுடன் அது நிறைவடைந்த நிலையில் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் மீண்டும் ஒரு நாளை நீட்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் இன்று மாலை ஐந்து மணி வரை இந்த விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று திமுக தலைமை அறிவித்திருந்தது. மாலை ஐந்து மணியுடன் இந்த விருப்ப மனு பெறும் பணியானது திமுக தரப்பில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது விண்ணப்ப படிவங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக விநியோகிக்கப்பட்டது. அதிலே ஆயிரத்தி ஐம்பது விருப்ப மனுக்கள் வரை இதுவரை பெற்றுள்ளதாக திமுக தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு முன்னூற்று முப்பத்தி ஏழு விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிலே இருநூற்று எண்பது விண்ணப்பங்கள் நிரப்பப்பட்டு பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முப்பத்தி முப்பத்தைந்து தொகுதிகளில் திமுக போட்டியிட்ட ஒரு சூழலில் ஆயிரத்தி நானூறு விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது. ஆனால் தற்பொழுது இருபது தொகுதிகளில் தான் திமுக போட்டியிடுகிறது. இதிலே ஆயிரத்தி ஐம்பது விருப்ப மனுக்கள் வரை பெறப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலை ஒப்பிடுகையில் இது குறைந்த தொகுதிகளுக்கு அதிகமான விருப்ப மனுக்கள் வந்துள்ளதாகவே கட்சி நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விருப்ப மனுக்கள் பெறப்பட்டவர்களிடமிருந்து நாளை முதல் அண்ணா அறிவாலயத்திலே நேர்காணலானது நடத்தப்படுகிறது.
தேவா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை விருப்ப மனுக்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படுகிறதே, இதற்கு ஏதும் காரணம் கூறப்பட்டதா?
எண்ணிக்கை அடிப்படைகள் பார்க்கும் பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிடுகையில் விண்ணப்பங்களின் விருப்ப மனுக்களின் எண்ணிக்கையானது குறைவாகவே இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு, இந்த முறை ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ஐம்பது விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு ஆயிரத்தி ஐம்பது விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலை பொறுத்தவரை முப்பத்தைந்து தொகுதிகளில் திமுக போட்டியிட்டது. அதிலும் குறைந்த அளவிலான மொத்தமே ஒரு ஐந்து கட்சிகளுடன் தான் திமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. ஆனால் இந்த தேர்தலிலே எட்டு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய திமுக இருபது தொகுதிகளில் தான் போட்டியிடுகிறது. ஒரு தொகுதி ஒன்றுக்கு சராசரியாக எத்தனை விண்ணப்பங்கள் என்று எடுக்கும் பொழுது இந்த தேர்தலில் அந்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கையானது அதிகமாகவே காணப்படுகிறது. அதே போன்று கூட்டணி கூட்டணி கட்சிகளுக்கு பிற தொகுதிகளை ஒதுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதன் காரணமாக தங்களுக்கு இந்தந்த தொகுதியில் தான் கிடைக்கும், வழக்கமாக திமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் இதுதான் என்பதன் காரணமாக கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளை ஏற்கனவே முன்கூட்டியே அறிந்தவர்களை அந்தந்த தொகுதிகளுக்கு குறைந்த அளவிலான விருப்ப மனுக்கள் தான் போடப்பட்டிருக்கிறது. அதே போன்று முக்கிய பிரமுகர்கள் ஒரு ஒரு சிலரின் பெயரில் அதிகமான விருப்ப மனுக்கள் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக முதன்மைச் செயலாளர் டி ஆர் பாலு பெயரில் முப்பதற்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி பெயரிலும் முப்பதற்கும் அதிகமான விருப்ப மனுக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. திமுக பொருளாளர் துரைமுருகன் மகன் பெயரிலும் அதிகமான விருப்ப மனுக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த விருப்ப மனுக்களின் எண்ணிக்கை மற்றும் அந்த வேட்பாளர்களின் எண்ணிக்கையானது குறைவாகவே இருக்கிறது.